வணக்கம் நண்பர்களே, kongu அரசியலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குன்றத்தூர் அபிராமி, யார் இந்த அபிராமி? இந்த அபிராமியை பற்றி தான் இன்னைக்கு மக்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அவங்கள பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. யார் இந்த அபிராமி? இவங்க என்ன பண்ணாங்க? இவங்களை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
அபிராமி இவங்க வழக்கு தான் இப்போ பெருசாக பேசப்பட்டுட்டு வருது. இவங்க வந்து குன்றத்தூரில் வசிச்சுட்டு வந்தாங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் பேர் பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜய் அப்படின்றவர் தான் இவரோட ஹஸ்பண்ட். இவங்களுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. 4 வயதில் ஒரு குழந்தையும் 7 வயதில் ஒரு குழந்தையும் இருக்காங்க. இவங்களுக்கு மீது சுமத்தப்பட்ட குற்றம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த குழந்தைகளை இவங்க கொன்றதாக மீது சுமத்தப்பட்ட குற்றமாக இருக்குது. இவங்க எதனால் இப்படி கொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவர் அவரோட ஒரு கள்ள உறவுல இருந்ததுனால இவங்க குழந்தைகளை கொன்றதாக, இருவரும் சேர்ந்து கொன்றதா இவங்க மேல ஒரு குற்றம் இருக்கு, சுமத்தப்பட்டிருக்கு.
அபிராமி குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அபிராமி அவங்க வந்து குன்றத்தூர்ல வச்சுட்டு வராங்க. இவங்க குடும்பம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விஜய்ன்ற ஒரு ஹஸ்பண்டு, 2 குழந்தைங்க இருக்காங்க. இவங்க அபிராமி கிளாமராக இருக்கணும்னு யோசிச்சாங்க, ஆனால் கிளவராக இருக்கணும்னு யோசிக்கல. கிளவராக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மீனாட்சி சுந்தரக்கும் அபிராமிக்கும் நடந்த ஒரு இருந்த ஒரு கள்ள உறவு தான் இந்த 2 குழந்தைங்களையும் கொல்றதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இவங்க எப்படி இந்த குழந்தைங்களை கொன்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னாக்க, பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைங்க வந்து இது குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. சரி இவங்க இறந்துருவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. காலையில் வரையும் பார்க்கும்போது இந்த குழந்தை இறக்கலை. இவங்க 2 பேரும் இறக்காதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, தலகாணியை வச்சு அமுத்தி அந்த மூச்சு திணற வச்சு இந்த குழந்தைங்களை கொன்றிருக்காங்க. இவங்களே இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. உலகத்துல எந்த ஒரு தாயும் பண்ணாத, அதாவது ஐந்தறிவு ஜீவன் கூட, ஒரு நாய், பூனை, ஒரு பறவைக்கு கூட தன்னோட குஞ்சுகளை காக்கணுன்ற ஒரு அறிவு வந்து இருக்கு. இந்த 6வது அறிவு படித்த ஒரு மனிதனாக இருந்த அபிராமி வந்து இந்த செயலை செய்ய எப்படி முன் வந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இவங்க இந்த 2 குழந்தைங்களையும் கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு இவர் அந்த விஜய்க்கும் இந்த மாத்திரையை வந்து போட்டு பாலில் கலந்து கொடுத்துருக்காங்க. அவர் எடுத்துக்கலை, எடுத்து குடிச்சு பார்த்துருக்காரு. கசப்பாக இருந்ததுனால வச்சுட்டு போயிட்டாரு. அவர் விஜய் வந்து குழந்தைங்களை ரொம்ப நேரம் தூங்குறாங்க அப்படின்னு எழுப்ப போயிருக்காரு. எழுப்பாதீங்க, தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்லிடுறாங்க.
அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் இருந்த அந்த உறவு எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க சார்.
அபிராமியும் கணவரான விஜயும் வந்து ஒரு ரெகுலராக ஒரு பிரியாணி கடைக்கு வந்து சாப்பிட போகிறாங்க. இந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவர் அந்த பிரியாணி கடையில் வேலை செய்கிற ஒரு தொழிலாளி. இவங்க கொஞ்ச நாள் போக போக பிரியாணி நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேசி பழகி நாளடைவில் இந்த உறவு வந்து ஒரு கள்ள உறவாக மாறுது. நாளடைவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனாட்சி சுந்தரமும் அபிராமி வீட்டுக்கு வர்றதும் அபிராமி அவரை பார்க்க போகிறதும் இந்த பழக்க வழக்கம் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. இதை பார்த்து அந்த அபிராமி குடியிருக்க ஹவுஸ் ஓனர் கூட 2 முறை வந்து கண்டிச்சதா வந்து சொல்கிறாங்க. இவங்க அந்த அபிராமியோட ஹவுஸ் ஓனரும் ஒன் ஆஃப் the சாட்சியாக கோர்ட்லேயும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க.
அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் குழந்தைங்களை கொன்னதுக்கு அப்புறம் எப்படி போலீஸ் கிட்ட மாட்டுறாங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
அபிராமி இந்த குழந்தைங்களை கொன்னுட்டு விஜய் வந்து தப்பிச்சிட்டாரு. அவர் வந்து அந்த பாலை குடிக்கலை. அந்த பால் குடிக்காதனால என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, இவர் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு விஜய்ன்றாரு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இவங்களை கொன்னுட்டு மீனாட்சி சுந்தரத்துக்கு கால் பண்றாங்க. இது மாதிரி நான் கொன்னுட்டேன், 2 பேர்த்தையும் கொன்னுட்டேன். அந்த ஆடியோலாம் வந்து லீக் ஆயிடுச்சு அப்பயே.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே?
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
ஒரு வாரம் என்னன்னு தெரியல எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
Okay okay.
கேக்குதா இல்லையா?
கேக்குது.
பயப்படாத, திரு திரு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
சரி, ஓகே.
இவங்க வந்து சொல்லும்போது நான் கொன்னுட்டேன், நான் கொன்னதுக்கப்புறம் இவங்க நாகர்கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. நாகர்கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஹாஸ்டலில் வந்து நான் தங்கறதுக்கு எனக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த தங்கறதுக்கு இடம் வேணும்னு கேட்கும்போது இங்கே வந்து தங்கறதுக்கு இப்போதைக்கு வேக்கன்சி இல்லைம்மா, நீங்கள் என்ன பண்ணுங்க, வார்டன் வருவாங்க அவங்ககிட்ட பேசுங்க அப்படின்ட்டு அந்த ஹாஸ்டல் சமையல்காரங்க வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க, நான் இங்கே வந்து தங்கலை, எனக்கு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவங்களும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு மீனாட்சி சுந்தரத்துக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்க நான் வந்துட்டேன், வாங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தெரிய வருது அப்படின்னா, இவங்களும் அந்த ஹாஸ்டல் சமையல்காரங்களும் 25 சாட்சியை வந்து நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தினாங்க. அந்த 25 சாட்சியில் இந்த சமையல்காரங்களும் ஒன்று. இவங்க வந்து திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. விஜய் வந்து இந்த குழந்தைங்களை பார்க்குறாரு. ரெண்டு பேரும் இறந்த நிலையில இருக்காங்க. போலீஸ்க்கு தகவல் சொல்கிறாரு. போலீஸ் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த டீம் ஃபார்ம் பண்ணி வந்து குழந்தைங்கள பார்க்குறாங்க. ஸோ குழந்தைங்க இறந்துட்டதாக உறுதிப்படுத்துகிறாங்க. உறுதிப்படுத்திட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் அமைச்சிடறாங்க. போஸ்ட்மார்ட்டம் அமைச்சதுக்கப்புறம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இவங்களை தூக்குறாங்க. ஃபஸ்ட்டு மீனாட்சி சுந்தரம் தான் அரெஸ்ட் ஆகுறாரு. இவர் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் இவரை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து விசாரணை பண்ணும்போது இவங்க கள்ளக்காதலில் இருந்ததாகவும் இதெல்லாம் தெரிய வருது. இவருக்கு வந்து அபிராமி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அந்த போலீஸார் முன்னிலைமையிலே அந்த ஃபோனை வந்து எடுக்க சொல்கிறாங்க. எடுத்துட்டு இந்த அபிராமியை வந்து கைது பண்ணுறாங்கம்மா.
அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் விதிக்கப்பட்ட தண்டனை என்னவா இருக்கு சார்?
இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த வழக்கு. காஞ்சிபுரமும் செங்கல்பட்டும் தனியாக ஒரு மாவட்டமாக பிரிக்கும்போது இந்த கேஸ் வந்து காஞ்சிபுரத்துக்கு மாறுது. காஞ்சிபுரத்துக்கு மாறும்போது நீதியரசர் செம்மல் இந்த 2018 நடந்த ஒரு குற்றத்துக்கு இப்போ 2025 நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் செம்மல் வந்து இவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்க வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது ஒரு துப்பட்டால முகத்தை மூடி போலீஸ்காரங்க வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது நீதிமன்றத்துக்கு வரும்போது நீங்கள் ஏன் இப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த துப்பட்டால மூடி முகத்தை மூடி கூட்டிகிட்டு வர்றதுக்கு மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. கைதிகளுக்கு வந்து துப்பட்டா வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றது சிறையினோட விதி. அதை மீறினதுனால காவலர்களை கண்டிச்சிருக்காரு. கண்டிச்சுட்டு அவர் தீர்ப்பு எழுத ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து ரொம்ப கூலாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அபிராமியவும் மீனாட்சி சுந்தரத்தையும் ஒரு ஸ்டூல் கொடுத்து உட்கார வச்சு தண்ணி கொஞ்சம் கொடுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப கூலாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. பட் இவர் கொடுத்த தீர்ப்பு அவர் நடந்த இதுக்கும் முற்றிலும் மாறுபட்டு இருந்துச்சு. 2018 நடந்த வழக்கு ஒரு 25 நேரடி சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தி அந்த அந்த 2 குழந்தைகளுக்கு வந்து ஒரு நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி 25 பேரும் எந்த ஒரு பிறல் சாட்சியாகவும் மாறாம ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம அரசு தரப்பு வக்கீலுக்கு தான் நன்றி சொல்லணும். இவர் என்ன பண்ணியிருக்காரு, செம்மல் நீதிபதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சாகும் வரை சிறை அப்படின்ற தண்டனை வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு தூக்கு தண்டனையை விட ஒரு மிக கொடுமையான தண்டனை தான் இந்த சாகும் வரை சிறை. இவங்களுக்கு எந்த ஒரு ரிலாக்ஸேஷனும் கொடுக்க மாட்டாங்க. சில கைதிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நன்னடத்தை அடிப்படையில் வெளியில வந்துடுவாங்க. ஸோ இவங்களுக்கு அதையும் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனை வித்தவுட் ரிலாக்ஸேஷன் அப்படின்ற மாதிரி தான் இவர் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த 2 குழந்தையும் வந்து இவங்க அபிராமி நினைச்சிருந்தா இந்த 2 குழந்தைகளை விட்டுட்டு கூட இவங்க கூட போயிருக்கலாம், மீனாட்சி சுந்தரத்தோட போயிருக்கலாம், இல்லை விஜயோட விவாகரத்து வாங்கிட்டு இவங்களோட கூட வளர்ந்துருக்கலாம். இந்த 2 குழந்தைக்கான நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு. ஸோ இது போல இனிமே ஒரு எந்த குழந்தைக்கும் இது மாதிரி இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம கடவுளை பிரார்த்திச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய சுய வாழ்வுக்காக குழந்தைகளின் வாழ்வை அளித்த தாய், உல்லாசத்தின் பேரில் குழந்தைகளை கொன்ற கொடூர காதல். இயற்கையின் எழுதப்படாத விதிகளில் ஒன்று தாய்மை. ஒரு தாய் பறவை, அதாவது அம்மா பறவை, தன்னுடைய குஞ்சுகளை மிக அதிகமான அன்புடனும் பாதுகாப்புடனும் காக்கிறது. இயற்கையிலேயே இது ஒரு அற்புதமான காதலின் உதாரணம். தாய்ப்பறவை முட்டைகளை போடுகிற இடத்தை மிக கவனமாக தேர்வு செய்கிறது. காற்று, மழை, குளிர் போன்ற காலநிலை மாற்றங்களிலிருந்து தன் இறக்கையால் மூடி காக்கிறது. ஆபத்து வந்தால் தாய்ப்பறவை தன்னையே இரையாக்கி எதிரிகளை வேறு பக்கம் ஈர்த்து குஞ்சுகளை தப்ப வைக்க முயல்கிறது. தாய்மையின் பெயரால் நடந்த ஒரு சரித்திர பிழை. குன்றத்தூரை சேர்ந்த அபிராமியின் கதை. கணவர் மற்றும் இரு குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்த AbiramiBriyani சாப்பிடுவதற்கு பிரியாணி கடைக்கு சென்று வந்தபோது பிரியாணி கடை ஊழியருடன் ஏற்பட்ட கள்ளக்காதல் அபிராமியின் கண்ணை மறைத்தது. அந்த காதலுக்கு தன் குழந்தைகள் தடைகளாக இருக்க இந்த சம்பவம் நடைபெற்றது. ஒரு தாய்க்கு தன் குழந்தைகள் ஒரு சுமையா? மிருகங்கள் கூட தன் குட்டிகளை சுமையாக கருதுவதில்லை. பசியோடு இருந்தாலும் முதலில் தன் குட்டிகளுக்கு உணவூட்டிவிட்டு பிறகுதான் உண்ணும். ஆனால் அபிராமியோ பாலில் விஷத்தை கலந்து தன் பிஞ்சு குழந்தைகளின் உயிரை பறித்தார்.
இது ஒரு கொலை மட்டுமல்ல, நம்பிக்கை துரோகத்தின் உச்சம். ஒருவேளை காமத்திற்காக இந்த பெண் தனது மகனையும் மகளையும் கொல்லாமல் இருந்திருந்தால் அந்த சிறுவனுக்கு இப்போது 13 வயசு ஆகியிருக்கும். பெண் குழந்தைக்கு இப்போது 11 வயசு ஆகியிருக்கும். முறையே 8ஆம் வகுப்பும் 6ஆம் வகுப்பும் படித்து கொண்டு நண்பர்களுடனும் பெற்றோருடனும் உறவுகளோடும் எந்தவித கவலையுமின்றி சிட்டுக்குருவிகளைப் போல ஒரு மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மிருகத்திடம் பாடம் கற்க தவறிய அபிராமி, ஒரு நாய் தன் குட்டிகளிடம் யாராவது நெருங்கினால் குரைத்து காக்கும். உலகில் எந்த மிருகமாவது தன் காம இன்பத்திற்காக தன் குட்டிகளை கொன்றதை கண்டதுண்டா? நிச்சயம் இல்லை. மிக அரிதாக நடந்துள்ளன. அதுவும் ஆண் மிருகங்கள் தான் பெண்ணை அடைய இப்படி செய்திருக்குமே தவிர தாய் மிருகம் அப்படி செய்யாது. மிருகங்களின் உலகில் சந்தையை பாதுகாப்பது என்பது அவற்றின் அடிப்படை இயல்பு. ஆனால் ஆறறிவு படித்த மனித பிறவியான அபிராமி இந்த அடிப்படை இயல்பை கூட கொண்டிருக்கவில்லை. அவரை மிருகம் என்று வர்ணிப்பது கூட அந்த அப்பாவி விலங்குகளை அவமானப்படுத்துவது போலாகும். மிருகங்கள் தங்கள் இன விருத்திக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மட்டுமே மூர்க்கத்தை கையாளும். அபிராமியோ தன் சுயநல இன்பத்திற்காக தன் ரத்தத்தில் உதித்த 2 உயிர்களை திட்டமிட்டு அழித்திருக்கிறாள். எனவே அவர் மிருகத்தை விடவும் கீழானவர் என்பதே உண்மை. ஒரு அம்மா என்றால் குழந்தையின் முதல் உலகம் அம்மா. குழந்தைக்கு இந்த பூமினா என்ன, பாசம்னா என்ன, பாதுகாப்புனா என்ன அப்படின்னு உணர்விக்கிறது அம்மா தான். தன்னுடைய கனவுகளை எல்லாம் விட்டு குழந்தையின் கனவுகளை பூர்த்தி செய்ய முயற்சிப்பவள் தான் அம்மா. கடலோட ஆழத்துக்கு எல்லை எவ்வளோ அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதுபோல அம்மாவோட பாசமும். குட்டிகளை பாதுகாப்பதில் ஒரு தாய் மிருகம் காட்டும் பாசமும் வீரமும் அளவிட முடியாது. ஒரு தாய் தன் உயிரையே பணயம் வைத்து எதிரிகளிடமிருந்து தன் குட்டிகளை காக்கும். ஒவ்வொரு விலங்கும் தாய்மையின் புனிதத்திற்கு சான்றாக உள்ளது. ஆனால் மனித உருவில் பிறந்து அந்த தாய்மைக்கே மாபெரும் களங்கத்தை ஏற்படுத்திய ஒருவர் பெயர் அபிராமி என்ற மோகத்திற்காக தான் பெற்ற குழந்தையே ஈவு இரக்கமின்றி கொன்ற இந்த நிகழ்வு மனித சமூகமே தலைகுனிய வேண்டிய ஒன்று என்று நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பளித்திருக்கும் நிலையில் இந்த கொடூர செயலை திரும்பி பார்ப்பது அவசியமாகிறது. காம இச்சைக்காக இந்த காம கழுதைகள் ஓடி போயிருந்தால் கூட பிஞ்சு பிள்ளைகள் பிழைத்திருக்கும். மரணம் என்பது வரம், வாழ்வதுதான் தண்டனை. சரியான தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் நீதிபதி. மரணம் என்பது சில நிமிட வேதனை, வாழ்வதுதான் சித்திரவதை. நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு தன்னை வருத்தி கொள்ள வேண்டும். உடன் இருந்தவர்கள் விடுதலையாகி போகும்போது வரும் மனவேதனை, அதுதான் பெரிய தண்டனை, நல்ல தண்டனை. நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.